Thanjavur மாவட்டம் கும்பகோணம் அருகே ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவரும் பாமக மாவட்ட செயலாளருமான மா க ஸ்டாலினை நாட்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்ய முயன்ற சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த கொலை முயற்சி சம்பவத்தின் பின்னணியில் பத்து ஆண்டுகால பகை இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே ஆடுதுறை பேரூராட்சி மன்ற அலுவலகத்திற்குள் கடந்த ஐந்தாம் தேதி காரில் வந்த ஏழு பேர் கொண்ட மர்ம கும்பல் பேரூராட்சி மன்ற அலுவலகத்திற்குள் நாட்டு வெடிகுண்டுகளை வீசினர். தொடர்ந்து அலுவலகத்திற்குள் நுழைந்து அங்கிருந்த மா க ஸ்டாலினை அரிவாள் மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு வெட்ட முயன்றனர். அப்போது அங்கிருந்த மா க ஸ்டாலினின் ஆதரவாளர்களான இளையராஜா மற்றும் டிரைவர் அருண் ஆகியோர் அந்த மர்ம கும்பலை தடுத்த நிலையில் அவர்களையும் தாக்கினர். இது குறித்து தகவல் அறிந்த மா க ஸ்டாலின் ஆதரவாளர்கள் ஒன்று கூடி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆடுதுறை பகுதி கலவர பூமியாக காட்சியளித்தது. மேலும் அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அந்த மர்ம நபர்கள் சென்ற கார் விழுப்புரம் பாண்டிச்சேரி எல்லை அருகே போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு துரத்தி செல்லப்பட்டது. ஆனால் அந்த மர்ம நபர்கள் சாலையின் ஓரமாக காரை நிறுத்திவிட்டு தப்பி ஓடினர். தொடர்ந்து அந்த காரை கைப்பற்றிய போலீசார் கார் நம்பரை வைத்து ஆய்வு செய்ததில் அது காஞ்சிபுரத்தில் வாங்கப்பட்ட கார் என தெரியவந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் திருவிடைமருதூரை சேர்ந்த மூன்று பேர், கும்பகோணத்தை சேர்ந்த ஒருவர் மற்றும் வெளியூரை சேர்ந்த ஆட்கள் என எட்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பது தெரியவந்தது. மேலும் மா க ஸ்டாலின் மீது யாரெல்லாம் முன்விரோதத்தில் இருக்கின்றனர் என்ற பட்டியலை பெற்று அந்த பட்டியலில் உள்ளவர்களிடம் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் திருவிடைமருதூர் பகுதியை சேர்ந்த மகேஷ் என்பவரை போலீசார் விசாரித்தனர். இவர் மா க ஸ்டாலின் தம்பி மா க ராஜாவை கொலை செய்த வழக்கில் உள்ள லாலி மணிகண்டனின் உறவினராவார். மேலும் இந்த கொலை முயற்சி சம்பவத்தின் பின்னணியில் பத்து ஆண்டுகால பகை இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மா க ஸ்டாலினின் தம்பி ராஜாவை லாலி மணிகண்டன் என்பவர் கொலை செய்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் லாலி மணிகண்டன் மற்றும் அவருடைய ஆட்களை கைது செய்தனர். இந்த சம்பவம் நடந்த நான்கு மாதத்தில் லாலி மணிகண்டன் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். அப்போது லாலி மணிகண்டனுக்கு ராஜாவின் நண்பர் வலை வீசிய நிலையில் அந்த வலையில் மணிகண்டனின் சகோதரர் மற்றும் நண்பர்கள் சிக்கி பலியாகினர். இந்த சூழலில் மா ஸ்டாலினை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக போலீசார் லாலி மணிகண்டனையும் வெங்கட்ராமன் என்பவரையும் கைது செய்தனர். இந்த வெங்கட்ராமன் பாமக மாநில துணைத் தலைவராக இருந்தவர். இவருக்கும் மா க ஸ்டாலினுக்கும் அதிகார மோதல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பகையும் வழக்கறிஞர் ராஜாவின் கொலைக்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாமக ராமதாஸ், அன்புமணி என இரண்டு பிரிவுகளாக பிரிந்தனர். அப்போது மாவட்ட செயலாளர் பதவியை அன்புமணி வெங்கட்ராமனுக்கு கொடுத்திருக்கிறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில்தான் ராமதாஸ் மா க ஸ்டாலினை அதே பகுதிக்கு மாவட்ட செயலாளராக நியமித்தார். அதேபோல் மா க ஸ்டாலின் தன் செயல்களால் பாமக தலைமையின் நம்பிக்கைக்குரியவராக மாறி வருகிறார். இந்த சம்பவத்தில் பத்தாண்டு கால பகை உள்ளதா அல்லது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த கொலை முயற்சி அரங்கேறியதா என்பது குறித்து போலீசார் தொடர் விசாரணையை மேற்கொண்டு வந்த நிலையில் லாலி மணிகண்டன் ஆயுள் தண்டனை பெற்று சேலம் மத்திய சிறையில் உள்ளார். சிறைச்சாலையிலும் நீதிமன்றத்திலும் சமீபத்தில் லாலி மணிகண்டனை சந்திப்பதற்கு சென்று வந்துள்ள சிலர் இந்த வெடிகுண்டு வீச்சு கும்பலில் உள்ளனர் என்பதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் கும்பகோணம் அருகே லக்ஷ்மணன் என்பவர் நாட்டு வெடிகுண்டு தயாரித்தவர் என காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ள உள்ளதை அறிந்த லக்ஷ்மணன் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் காவல்துறை விசாரணை வளையத்துக்குள் பதினாறு பேரை கொண்டு வந்துள்ளனர். இதில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் பதினைந்து பேரிடம் தீவிர விசாரணை நடத்தி அதில் நான்கு பேரை காவல்துறையினர் இதுவரை கைது செய்துள்ளனர்.
கடந்த அஞ்சாம் தேதி அன்று ஆடுதுறை பேரூராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ள எனது அறையில் நானும் ஒரு சில பொறுப்பாளர்களும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் கூலிப்படையினர் சொகுசு காரில் முகமூடியுடன் இறங்கி வந்து வெடிகுண்டு வீசி என்னை கொலை செய்ய வந்தார்கள். அதை பா தற்பாதுகாப்புக்காக மற்றவர்கள் என்னோட ஓட்டுநரும் கட்சி பொறுப்பாளர் இளையராஜா ஆகியோர் தடுக்கின்ற நேரத்தில் அவர்களை வெட்டிவிட்டு வெடிகுண்டு வீசுகிறார்கள். அது வெடிகுண்டு வீசிவிட்டு காரிலே ஏறி சொகுசாக சென்று கொண்டுள்ளார்கள். அந்த நேரத்தில் தஞ்சை மாவட்ட காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை செய்து பல பேர்களை கைது செய்துள்ளார்கள். அந்த கைது செய்துள்ள நேரத்தில் இந்த வெடிகுண்டை தயாரித்தவர் மர்மமான முறையில் இறந்துள்ளார். ஆனால் அந்த மர்மத்தில் தீவிர விசாரணை செய்ய வேண்டும். அவர் தானாக இறந்தாரா, யாரோ அடித்து துன்புறுத்தி இறந்தாரா என்பதெல்லாம் விசாரணை செய்ய வேண்டும். காவல்துறையினர் நேர்மையாக விசாரிக்க வேண்டியது திசை திருப்பதற்காக இத்துடன் இந்த வழக்கை முடிக்க வேண்டும், இதை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு இதுக்காக அவர் அவர் அடித்து சாகடிக்கப்பட்டுள்ளார் என்ற சந்தேகம் வருகிறது. அவர் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு ஒரு வீரியமிக்க வெடிகுண்டாக இல்லை, குறைவு குறைவான வீரியம் உள்ளதாக அவர் திட்டியிருப்பதாகவும் தகவல் வருகிறது. அதனால் காவல்துறை முழுமையாக விசாரிக்க வேண்டும். இந்த குற்றவாளிகள் யார், இவரை இயக்கியவர்கள் யார், பணம் கொடுத்தவர் யார், காரு கொடுத்தது யார், இங்கேருந்து விழுப்புரம் கோலியனூரில் போய் அங்கே காரை போட்டுட்டு அங்கே உள்ள சில நபர்கள் மூலம் தொடர்பு கொண்டு அரசு அதிகாரிகளிடமும் வழக்கறிஞர்களிடமும் இதெல்லாம் செய்து வருகிறார்கள் தகவல் வருகிறது. அதெல்லாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும். ஆனால் முழுமையான கோணத்தில் விசாரணை செய்து வருகிறது. எங்களுடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா சின்னையா, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார், மண்ணின் மைந்தன் ஜி கே வாசன் உள்ளிட்ட உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செல்வன் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அதற்கு தஞ்சை மாவட்ட காவல்துறையினர் எதற்கும் அஞ்சாமல், சிந்திக்காமல், யோசனை செய்யாமல் நேர்மையான கோணத்தில் விசாரணை செய்து கடும் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வாங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.